119வது சங்கீதம் 105வது வசனம் வாசிங்க.
உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும்
அப்ப உங்களுடைய நடைகளை ஒழுங்குபடுத்துது எதுதான் ஒழுங்குபடுத்துமா? வேதம் தான் ஒழுங்குபடுத்தும், வேற எதுவுமே ஒழுங்குபடுத்தாது.
என் பாதைக்கு வெளிச்சமுமா இருக்கிறது.
அப்ப கால்கள் பாதை என்று சொல்லும் போது ஒரு மனுஷன் இந்த உலகத்துல எப்படி ஜீவிக்க வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எந்த பிரகாரமாக அவன் வழிநடத்தப்பட வேண்டும் என்பதான காரியங்களை உள்ளடக்கியது. அது எப்படிதானாம்? தேவனுடைய வசனத்தின்படி. அப்ப இந்த வசனங்களை நம்ம வாசிப்போம் கடகடான்னு. ஏ வாசிட்டியா? ஆமா, 10 20 வசனத்தை ஒரே 20 அதிகாரத்தை ஒரேடியா வாசித்து முடிச்சிருவாங்க. சரிம்மா, என்னதை வாசித்தான்னு கேட்டா பெபன்னு முழிப்பாங்க. ஏன்னா எதுல குறிக்கோள் உங்களுக்கு இருக்கு? ஒரு வருஷத்துல 9 நேரம் படிச்சு முடிச்சிடணும், படிச்சு முடிக்கணும், நான் இத்தனை நேரம் வாசித்திருக்கேன்னு சொல்லணுமேன்னு சொல்லி படிக்கிறோமே தவிர ஒவ்வொரு வசனமும் எனக்கு என்ன சொல்லுது? ஏன்னா இங்க பாருங்க, உம்முடைய வசனம். அப்போ இந்த வேதாகமம் ஒவ்வொன்றும் என் கால்களை எப்படி கட்டுப்படுத்தும்? ஒரு மனுஷன் வேதாகமத்தை படிச்சுதான் ஒரு மனுஷன் இவ்வாறு சொல்றார், நான் வேதாகமத்தை படிக்கிறதுக்கு முன்பாக வரைக்கும் எல்லாருக்கும் நல்லவனாக, எல்லாரும் கூட இசைஞ்சும் பல்வேறு விதத்தார் கூட பல்வேறு விதமான காரியங்களை ஈடுபட்டு பல காரியங்களை செய்தேன். எப்பொழுது அந்த சத்தியம் எனக்கு இன்பமாக மாறினதோ, நல்லா புரிஞ்சுடுங்க, அந்த சத்தியம் எனக்கு இன்பமாக மாறினதோ, சத்தியத்தை அந்த வேதத்தை நான் படிக்க அதிக வாஞ்சை கொண்டேனோ, அதன் முதல் எது எல்லாம் எனக்கு இன்பமாய் இருந்ததோ அவை எல்லாமே எனக்கு தூரமாய் போகக்கூடியதான சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்டேன். புரியலையா அர்த்தம்? அது வரைக்கும் பரியாசக்காரங்க, பாவம் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாரும் கூட இந்த மனுஷன் யாரு? பயங்கர கூட்டுக்கட்டு. ஆனா தினமும் வேதத்தை படிக்க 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 தான் புரிஞ்சுக்கிட்டாரு, பாவிகளோட பாவக்கிரியைகளை செய்யக்கூடியவங்க கூட இசைஞ்சு போகக்கூடாது. ஏன்? முற்கோபம் உள்ளதான கோவப்படக்கூடிய மனுஷனு கூடவே நண்பனா இராதுன்னு வேதம் சொல்லுது. அப்ப இதுகளெல்லாம் படிக்கும் போது அவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? இது தேவனுடைய வார்த்தை, இது அற்பமா எண்ணக்கூடாது, இது என்னை பார்த்து என்னை நோக்கி என்னிடத்தில் சொல்லப்படக்கூடியதான வார்த்தைகள், இதை நான் அப்படியே கை கொள்ள வேண்டும் என்றதான எண்ணத்தோட தங்களுடைய வாழ்க்கையில் அதன் பிறகு இழக்கிறாங்க, நண்பர்களை இழக்கிறாங்க, எல்லா காரியத்திலையும் எல்லாவற்றையும் இழந்து ஆண்டவருக்கு பிரியமாகவே வாழ்றாங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, 9 தடவை வாசித்தாலும் ஏன் வாழ்க்கையில மாற்றமே இல்லை? அதனுடைய மகத்துவம் தெரியல. அது தேவனுடைய வார்த்தை என்று சொல்லி நீங்க பயப்படல. ஆனா இது தேவனுடைய வார்த்தை, இது தேவனுடைய வார்த்தை, தேவன் என்னோடு இந்த வேதாகமத்தின் மூலம் பேசுகிறார் என்றதான உணர்வு உள்ளதான ஜனங்களுடைய வாழ்க்கைகள் அப்படியே மாறுது. ஏன்னா அதுக்கு பிறகு அந்த தொடர்பே இருக்காது, பாவ வாழ்க்கையே இருக்காது, பாவ சஞ்சாரமே இருக்காது, பாவ இன்பமே இருக்காது, பாவ நண்பர்களோட தொடர்பே இருக்காது. எல்லாரும் வெறுக்கக்கூடியவங்களா இருந்தாலும் கூட தேவனுக்குள் தேவனுடைய வேதத்தின்படி உத்தமமாய் ஜீவிக்கூடியதான ஒரு வாழ்க்கையில திருப்தி அடைந்து சமாதானமாக வாழுறாங்க. உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, வேதாகமத்தை படிக்கிறீங்க, கேட்கிறீங்க, ஆனா ஏன் உங்களுக்குள்ள மாற்றம் வரல? ஐரோப்பா கண்டத்தை சேர்ந்ததான ஒரு வியாபாரி, ஆள் எங்க போறாரு? ஆப்பிரிக்காவுக்கு போறாரு. எதுக்கு? வியாபாரம் பண்றது. ஆப்பிரிக்கா கண்டத்துல நர மாம்ச பட்சினி வாழக்கூடியதான ஜனங்கள் மத்தியில அவர் என்ன செய்யறாரு? அந்த வியாபாரம் பண்ண போலான்னு சொல்லி போறார். போகும்போது அங்க ஒரு நர மாம்ச பட்சினி இந்த வேதாகமத்தை விழுந்து விழுந்து படிக்கிறார். விழுந்து விழுந்து படிக்கிறதை பார்த்த உடனே இந்த ஐரோப்பிய அந்த வியாபாரிக்கு என்னடா இந்த மனுஷன் இப்படி படிக்காருன்னு சொல்லி ஒரு எண்ணம். அப்ப அந்த மனுஷன் நல்லா படிச்சுட்டு இருக்கிற மனுஷனை தட்டி, நீ எதை இவ்வளோ விருப்பமா ஆவலோடு படிச்சுட்டு இருக்கான்னு கேட்டார். அந்த மனுஷன் சொல்லுச்சு, நான் வேதாகமத்தை தாகத்தோடு படிக்கிறேன். அப்ப இந்த ஐரோப்பிய வியாபாரி சொன்னாரு, என்ன பாரு, இதெல்லாம் எங்க நாட்டுல பழைய புஸ்தகமா போயிடுச்சு, இதை இப்ப படிப்பார் இல்ல, தூசி நிறைஞ்சி இருக்கு, இதையா நீ படிக்கிறா என்று அந்த மனுஷன் அப்படியே கேட்டார். அந்த நரமாம்ச பச்சுன்னு உடனே ஷார்ப்பா ஒரு காரியத்தை சொன்னார். என் கண்ணு முன்னாடி நீர் உயிரோட இருக்க காரணமே இந்த வேதாகமம் தான். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். அர்த்தம் புரியலையா? இந்த வேதாகமத்தை நானும் எங்களுடைய இனத்தாரும் படித்ததினாலேயே மனிதன் மனிதனை உணவாக அடிச்சு கொண்டு சாப்பிடக்கூடாது என்பதை புரிந்து கொண்டோம் என்று அர்த்தம் புரியுதா? அப்ப என் முன்னாடி நீ பேசிட்டு இருக்கிறியே, இதுக்கு காரணமா என்னதான்? நான் வாசிச்சுட்டு இருக்கக்கூடியதான அந்த வேதாகமம் தான். இல்லைன்னா இந்த நேரத்துல நீ எங்க எல்லாருக்கும் உணவாக போயிருப்பா என்று. இந்த உலகத்துல எத்தனையோ பெரிய பெரிய ஜனங்களும் சரி, பாவப்பட்ட ஜனங்களும் சரி, எங்கேயோ வாழக்கூடிய ஜனங்களும் சரி, என்ன செய்யறாங்க? அந்த வேதத்தை தங்களுடைய இருதயத்தோட வைத்துக் கொள்கிறார். அந்த வேதத்தின் வார்த்தைகளை இருதயத்தில் எழுதுகிறார்கள். அந்த வேத எழுத்துக்களை தங்களுடைய ரத்தம், நாடி, நரம்பு, சதை எல்லாம் செயல்படுத்துகிற விதத்துல அப்படியே தங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறாங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையை பாருங்க.